இங்கே பாக்யா வந்து அவங்க ஃபேமிலி கூட வந்து சந்தோஷமாக இருக்கிறது வந்து கோபிக்கு பொறுக்கலை. உடனே ரொம்ப பொறாமைப்படுறாரு. நீ மட்டும் சந்தோஷமாக இருப்பியா, என்னைய வந்து சந்தோஷம் இல்லாமல் வச்சுட்டு நீ மட்டும் சந்தோஷமாக இருப்பியா அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு, உனக்கு என்ன பண்ணுறேன் பாரு, உனக்கு பெரிய ஆப்பு வைக்கிறேன், நீ பிஸ்னஸ் பண்ணுற, ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிற அப்படின்னு திமிரில் ஆடுறியா அப்படிங்கிறாரு. அப்படின்னு மனசுலேயே நினச்சிக்கிட்டு நேராக ரெஸ்டாரண்ட்டு போய் அங்கே போய் எல்லார்ட்டையும் வந்து கோவமாக பேசுகிறாரு. அப்போ செந்தில் வந்து ஏன்டா எல்லார்ட்டையும் கோவமாக பேசுகிற அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து சொல்கிறாரு, இங்கே பற்றி அவளை அவ நான் வந்து ராதிகாவும் நானும் பேசாமல் இருக்கிறோம். அவள் என்ன பண்ணுறா தெரியுமா பாக்கியா, ஃபேமிலி கூட எங்கள் அம்மா கூட அப்பா கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறா. அதுக்கு என்னடா பண்ண சொல்கிற, நீ எல்லாத்தையும் தப்பு பண்ணியில, நீ பண்ண தப்புக்கு பாக்கியா என்னடா பண்ணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதெல்லாம் இல்லைடா செந்தில், அவள் நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, நான் ஒன்று பண்ணுறேன் பாரு, ஏன்டா என்ன பண்ண போகிற அப்படிங்கிறாரு. இரு இரு நான் பண்ணுறது என்னான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வா வெளியில் போகலான்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ அழைச்சிட்டு போகும்போது அங்கே போய் ஒரு பாரில் உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு கோபி. அப்போ வந்து பாக்யாவுக்கு ஹோட்டல் கொடுத்தார்ல, கடையை கொடுத்தார்ல, அவர் அங்கே வர்றாரு. வந்து ஏன் என்னை கூப்பிட்டீங்கன்னு கேட்குறாரு. அதாவது பாக்யாவோட கடை ஓனர் வந்து கோபியை வந்து பார்க்க வர்றாரு. பார்க்க வரும்போது அவர் வந்து கோபிக்கிட்ட கேட்குறாரு, ஏன் என்னை வர சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கோபி சொல்கிறாரு, நான் இப்போ வந்து கிச்சனுங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டை திறந்து நான் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டேன், இப்போ எனக்கு உங்களுடைய ரெஸ்டாரண்ட்டு வேணும், அதனால் வந்து எனக்கு தர முடியுமா, இல்லைன்னா என்ன பண்ணுங்க, அதுதான் இப்போ நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு, நல்லா ஓஹோன்னு பிஸ்னஸ் சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்கு, அதை நீங்களே எடுத்து செய்யுங்க, அந்த பொம்பளைகிட்டேருந்து வாங்கிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு செந்தில் கேட்குறாரு, ஏன்டா இதெல்லாம் பண்ணுற, இதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் பிரச்சனை நீனே உண்டு பண்ணிக்கிறடா கோபி, கோபி இது வேணாம் அப்படிங்கிறாரு செந்தில். அதுக்கு நீ சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் அங்கே வந்து நல்லா பிக்கப் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க உங்கள் கடையை, இப்போ எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொடுத்தவங்கள்ட்ட போய் கடையை கேளுங்க. அதாவது உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிடுச்சு, அக்ரிமெண்ட்டு கொடுத்தது முடிஞ்சிடுச்சு, இல்லை சார் இன்னும் முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேளுங்க, எனக்கு வேணும்னு சொல்லி கேளுங்க, நீங்களே நடத்துங்க, பிஸ்னஸ் சூப்பராக ஓஹோன்னு போகும் அப்படின்னு கோபி வந்து அந்த ஆள்கிட்ட சொல்கிறாரு. அந்த ஆள் ரொம்ப சந்தோஷமாக அப்படியா சொல்கிறீங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் போய் அந்த ஆள் என்ன பண்ணுறாரு, பாக்கியா கிட்ட போய் கேட்க போகிறாரு. கேட்டு இந்த மாதிரி எனக்கு கடை தேவைப்படுது, எனக்கு வேணும் அப்படின்னு. என்ன சார் திடீர்னு வந்து இப்போ சொல்கிறீங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அதுக்கு இல்லைம்மா எனக்கு கடை தேவைப்படுது, அதனால் கடை வேணும் எனக்கு, நீங்கள் என்ன செய்யுங்களோ எது செய்யுங்களோ தெரியாது, எனக்கு ஒரு வாரத்துக்குள்ளே கடையை எனக்கு காலி பண்ணி கொடுங்க. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, திடீர்னு வந்து சொல்கிறீங்க, இன்னும் அக்ரிமெண்ட்டு க நம்ம அக்ரிமெண்ட்டு போட்ட பேப்பர் இன்னும் நாள் இருக்கா சார் உங்களுக்கு, எனக்கு நீங்கள் வந்து லீஸுக்கு கொடுத்தது இத்தனை வருஷத்துக்குன்னு கொடுத்தீங்கல்ல, முடியவே இல்லை, இப்போ தானே ஆறு மாதம் ஆகுது சார் நான் ஓப்பன் பண்ணி அப்படிமா. அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா, நீங்கள் எனக்கு கடையை கொடுங்கம்மான்னு சொல்லும்போது அங்கேருந்து பழனிசாமி சார் வர்றாரு. வந்து என்ன மேடம் அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி கடையை கேட்குறாரு. அது எப்படிங்க சார், இப்போ தானே நீங்கள் கொடுத்து ஆறு மாதம் ஆகுது, எழுதுனது அஞ்சு வருஷத்துக்குள்ளே நீங்கள் எழுதியிருக்கிறீங்க, எப்படி பாதியில் வந்து கடையை கேட்கலாம், அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, எனக்கு கடை வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. சரிங்க மேடம் பரவாயில்ல நம்ம பார்த்துக்கலாம் எது நடந்தாலும். இல்லை சார் இந்த ஆள் வந்து இப்படி கண்ணாப்பின்னான்னு பேசுகிறாரு அப்படிங்கும்போது, பரவாயில்ல இது யாரோ தூண்டி விட்டு பண்ணியிருக்காங்க மேடம், நீங்கள் ப பரவாயில்ல பார்த்துக்கலாம், அதனால் நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, அதுக்கு தான் எதுக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் இந்த கடையை பிடிச்சி போட்டேன், உங்கள் வீட்டுக்கார் கோபி தான் ஏதோ பண்ணியிருக்கிறாரு, அதனால் அவர் எதுவும் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த கடையை பிடிச்சி நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் மேடம், நீங்கள் இந்த கடையை நடத்துங்க அப்படின்னு. அதனால் ஒன்றும் இல்லை மேடம் வருத்தப்படாதீங்க அப்படிங்கிறாரு பழனிசாமி சார். இவங்க என்ன பண்ணுறாங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. இந்த கோபி என்ன பண்ணுறாரு, நான் நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னராக இருந்துக்கலான்ட்டு அந்த ஓனர்கிட்ட கடை ஓனர்கிட்ட சொல்கிறாரு. அவரும் ஒத்துக்கிறாரு. கடைசியில் பார்த்தா இவங்க என்ன பண்ணிடுறாங்க, பாக்யா என்ன பண்ணிடுறாங்க, கடையை மாற்றிடுறாங்க. பழனிசாமி சார் கடைக்கு கடையை மாற்றிடுறாங்க. இது வந்து கோபிக்கு தெரிஞ்சு கோபி என்ன பண்ணுறாரு, லேம்ப் போஸ்ட்டு வந்து இவனுக்கு இவளுக்கு உதவுறான், இவனை முதல்ல ஏதாவது பண்ணணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாரு. நம்ம என்ன நினச்சோம், நம்ம இந்த கடையை விட்டே இவளை துரத்திடலான்னு நினச்சோம், ஆனால் மறுபடியும் அதே இடத்துல தான் உட்காந்துருக்குறா அப்படின்னு அவர் மனசுக்குள்ளேயே பேசிக்கிறார் கோபி. இதோட குடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றாரு. ராதிகாட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே எழில் என்ன பண்ணுறாரு, வேலை தேடி போன இடத்துல அவருக்கு வந்து எதுவுமே கிடைக்கல, ப்ரொடியூசர் யாருமே கிடைக்கல. அப்போ பாட்டி சொல்கிறாங்க எழில்கிட்ட, நீ வேறு வேலையை தேடுறா, சினிமா சினிமான்னு ஓடிக்கிட்டு இருக்காத, வேறு வேலையை தேடு, உனக்கு தகுந்த வேலையை தேடிக்கிட்டு பா இது பண்ணு, உனக்குன்னு வந்து குடும்பம் குழந்தைங்க அப்படின்னு வேணும், நீ பிள்ளையும் பெற்றுக்க மாட்டேங்கிற வேலையும் தேட மாட்டேங்கிற, ஏதாவது ஒன்று பண்ணுடா அப்படிங்கும்போது பாக்யா அப்படியே நிற்கிறாங்க. பாட்டி சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. அத்தை சொல்கிறது கரெக்டு அப்படின்னு நினை.